Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எங்களோட ரொட்டீன் தான். அப்பாயை வந்து நான் வீடியோவில் வந்து ரொம்ப நாளாக காட்டவே இல்லை. எல்லாரும் அப்பாய்க்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சரி, அதனால் அப்பா இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு காட்டலான்னு. அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் வந்து வர சொல்லியிருந்தாங்க. ஒரு பதினஞ்சு நாள் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் அப்பாய் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறாங்க. காலையிலே வெள்ளனா போகணும். ஏன்னா சாப்பிட்டு ஒரு டைம் டெஸ்ட் எடுப்பாங்க, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க. அதனால் அப்பாயை வந்து இப்போ கூப்பிட்டு போக போகிறோம். மணி இப்போ எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஆறரை. நான் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். இப்போ ஆறரைக்கு வந்து அப்பாயை வந்து எழுப்பிட போகிறேன். அங்கிட்டு வந்து சாதனாவும் ரஞ்சித்தம்மாவும் கூப்பிட்டு போகிறாங்க. ஏன்னா அக்காவுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் அக்கா வந்து கூப்பிட்டு போக போகிறா. எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் இப்போ அப்பாயை எழுப்பி விட்டு அப்பாய்க்கு வந்து ட்ரெஸ் மாற்றி விட்டு அப்பாயை வந்து இப்போ நான் அமுச்சுட போகிறேன். அப்பாயை எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பைய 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 எந்திரி பைய, ஹாஸ்பிட்டல் போகணும். எந்திரி, ஹாஸ்பிட்டல் போகணும். இன்னைக்கு போய் செக் பண்ணணும், வா செக் பண்ணிட்டு வரலாம். பாரு கிளம்ப சொன்னாங்க பாரு. ஹாஸ்பிட்டல் போகணும். ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா? இவங்க எப்படின்னா பகல் ஃபுல்லாக தூங்குறாங்க, நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருக்காங்க. இப்போ எந்திரிச்சாலும் முழிச்சு பார்த்துட்டே படுத்துட்டு. நைட்டு பால் குடித்தாங்க. அப்பா போனதுக்கப்புறம் எனக்கு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணணும், துவைக்கணும், அந்த வேலையெல்லாம் இருக்குது. அவங்களால எந்திரிச்சு போகும்போது யூரின் போயிட்டே போயிடுறாங்க. டெய்லி எனக்கு வீடு துடைக்கிறது இந்த மாதிரியான வேலைகள் வேறு வந்துடுது. பையன் எந்திரிய. இப்போதான் அந்த வாட்டர் கேனு அவங்க பர்ஸு இது ரெண்டும் அவங்க கூட பக்கத்தில் பத்திரமா இருக்கும். வா மூஞ்சி கழுவ, மூஞ்சி கழுவ. நாளைக்கெலாம் போகக்கூடாது, இன்னைக்கு தான் போகணும். ம் அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போனால் போன டைம் ஏன்னா குளுக்கோஸ் ஊசி இந்த மாதிரி நிறையா போட்டதால ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொன்னதுலேருந்து இல்லை இல்லை எனக்கு வேணாம், பயமாக இருக்குது, வேணாம் போக வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. மணியாச்சு, எனக்கு காலையில் தண்ணி வந்துடுச்சு. அடுத்த வேலை பாப்பாய் மாசா கிளம்பிட்டாங்க பவுடர்லாம் போட்டு. சாதனா ரஞ்சிதம்மா இங்கிட்ட ஆட்டோவில் ஏற்றிடுங்க, நாங்கள் அங்கே ஏறிக்கிறேன்னாங்க. அப்புறம் இல்லை நான் வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆட்டோலாம் இப்போ வந்து ஸ்கூல் ட்ரிப்பு சாயங்காலம் மதியானன்றதுனால இங்கே இருக்க எல்லா ஆட்டோவுமே ஸ்கூல் ட்ரிப் அடிக்கிறனால கொஞ்சம் சீக்கிரம் வா அப்படின்னாங்க. அதனால் வரேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வரேன்ட்டாங்க. இப்போ அப்பாயி வந்து கிளம்பிட்டாங்க. பையன் நல்லா இருக்கீங்களான்னு கேளு. எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
ஆ ஆ
எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
நான்
எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேளு.
எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ம், நீ நல்லா இருக்கியா?
நீ நல்லா இருக்கிறியா?
ம்
நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ம்
ம் வணக்கம்.
நன்றி.
நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ப்ரே பண்ணு ப்ரே பண்ணு.
ம் யாரு? எனக்கு முன்னாடி தோனி தான் போகுது. யாருங்க? இருங்க, லென்ஸ் வச்சு இந்த பிள்ளை மறைச்சிருச்சு. பட்டு முருகன் மாதிரி எல்லாம் வராங்க. ஹாய்
சார், ஹாய் சார்.
காலை வணக்கம் சொல்லு சாமி. Good morning.
அவ்வளோதான். இசான் வந்து காலையில வந்து எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லுவான், குட் மார்னிங் கை இப்படி வரும். ஆனா என்னன்னா தூங்கி எந்திரிச்சோன்னா வராது. நாங்க கிளம்புனோடனே சார் அவனும் கிளம்பிட்டான்.
காலை வணக்கம்.
இன்னைக்கு சீக்கிரம் முடிச்சுட்டாரு.
சரி, குட் மார்னிங் சொல்லுங்க.
சித்தி மூஞ்சி எப்படி சாமி இருக்கு?
பரம சமாஜ் மூஞ்சி எப்படி இருக்கு?
உங்க அம்மா வச்சு பார்க்குறான்.
அம்மா.
எவ்வளோ சீட்டர் பாருங்க அவன்.
ஐயோ தூக்கம் பையன்.
தூக்கம் இன்னும் தூக்கம் சரியா கலையில.
கிளம்பிட்டியா? எங்க போற? கிளம்பிட்டியா?
ஏ அப்பாயும் சானா ஒரே ட்ரெஸ்ஸா?
ஆஸ்பத்திரியா? எந்த பஸ்ல போற? ஆட்டோவிலையா? நான் ஆட்டோ எங்க சொல்லியிருக்கேன்? ஆரியா உள்ள போயிருக்க, வெளியே வரும்போது ஏறிக்கலாம் அதுல. சரியா?
மா டீயை சிம்லோய்மா, டீயை சிம்லோய்.
சரி இது பஸ் வந்துரும். ஆ பஸ்ல போலாமா ஆட்டோல போலாமா கார்ல போலாமா? ஆ எது சொல்லுவேன்னு தெரியுதாப்பா?
பைய எதுல பை போற? ஆட்டோல போறியா பஸ்ல போறியா?
ஐயா
நடந்துருவீங்களா இங்கே இறங்கி அவ்வளோ தூரம்?
அதான் கேக்குது பஸ்.
பஸ்ல போக முடியுமாயா?
ஆ, ஆ.
முடியும் பை, உன்னால ஏன் முடியாது? உன்னால நடக்க முடியும், நீ நட. நீ வீட்டுலதான் நடக்க மாட்டேன்னு நான் சொன்னேன், நடந்து வா என் கூட.
சானா டீ குடிச்சிட்டீங்களா?
ஆ இல்ல இல்ல நீங்க வீடியோ எடுக்கிறீங்க டீன்னு சொன்னோடனே நான் வந்து ஆஹா கண்டிப்பா நமக்கு டீ கொடுத்துருப்பாங்கன்னு வந்துட்டேன். இல்லைன்னா போட்டிருப்பேன். இத்தனைக்கும் நான் ஆறு மணிக்கு அலாரம் வச்சு அலாரம் அடிச்ச செகண்டே எந்திரிச்சிட்டேன். சத்தம் போடாம நடந்து போய் கிளம்புறதுக்கே வந்து எனக்கு கரெக்டா ஆறு இருபத்தஞ்சு விசாகனம் முழிச்சிட்டான். அப்புறம் திரும்பி அவனை பாலை கொடுத்துட்டு திரும்பி தூங்க வச்சா திரும்பி எந்திரிச்சிட்டான். அதுக்கப்புறம் மெதுவா நடந்து வர வர்றதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு எங்களுக்கு.
அப்பாய்க்கு பால் இல்லை தானே சானா?
ஆஹா அப்பா இப்ப பால்ல எம்டி ஸ்டொமக். என்ன பண்ணுறாங்க?
பூவை கொடுத்தோன்னே எங்கிட்டு கை காட்டுறாங்க வைக்கிறதுக்கு.
சாமி கும்பிடுப்பா, சாமி கும்பிடு.
ஏ சாமி சாமி கும்பிட்றி.
முருகா அங்க இருக்கு பாரு முருகா, முருகா கும்பிடு.
ம்
சரி இந்த பூவை வச்சிரு சாமிக்கு.
இது இது அச்சோ
அச்சோ அடடே.
அச்சோ ஐயோ ஐயோ
இனிமே அவன் வேணுக்குனே கீழே போட்டு கீழே போட்டு சிரிப்பா. ஐயோ சாமி கும்பிடுங்க முருகா.
ஆ போடா, ஏ போடா, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு,
தாத்தா எங்க தம்பி?
ஏ போடா.
விசாகனே.
தாத்தா எங்க?
சாகன் தாத்தா எங்க இருக்காரு போட்டோல?
ஏ
முருகன் எங்கப்பா இருக்காரு?
தெரியுதா? ம் தாத்தாக்கு
விசாகன், விசாகன் இங்க திரும்புங்க.
ஏ அவங்க தாத்தாவை பாக்குறான்.
ஆ
முருகன் எங்க? சரி முருகன் சாமி கும்பிடு,
தாத்தாவா?
சாமி கும்பிடுப்பா.
சாமி கும்பிடு, முருகன் சாமிக்கு சாமி கும்பிடு.
சரி நான் போய் டீயை பார்த்து வைக்கிறேன். அம்மா பொங்கிடுச்சா டீ?
பொங்கி ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணியிருக்கேன்.
சரி ஆட்டோ வந்துருச்சு, பை போ ஏறு. ஆட்டோ வந்துருச்சு பாரு, ஆட்டோ வந்துருச்சு. டீ வந்து அர்ஜென்டா குடிக்கிறேன். ஆனா அப்பா எந்த ஏற போகுது. அம்மா போமா.
சூடாக குடிக்கணும்னு எச்சி
நான் ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வரல.
இவங்க நான் திருப்பி ஃபோன் பண்ணேன்.
லாஸ்ட்ல பாத்துக்கோங்க.
அடுத்து அம்மா வந்து வேலைக்கு போகணும். மதியானம் எல்லோரும் வருவாங்க, சரி சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. இல்லைன்னா நானும் அம்மானா காலையிலே சமைச்சிருவேன். சரி அவங்களும் வரனால மதியானத்துக்கு சமைச்சிக்கலாம், அதனால் அம்மாவுக்கு இட்லி சுட்டு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக வந்துட்டு இட்லி நேற்று வந்து மாவாட்டி வச்சுருந்தேன். மாவு வந்து நல்லா பொங்கியிருக்கு. இப்போ அம்மாவுக்கு இட்லி ஊற்றி உருளைக்கிழங்கு குருமா வச்சு அமுச்சிடணும். அப்பாய்க்கு வந்து சாதனா இப்போ தான் ஃபோன் பண்ணால் சாப்பிடாம ரத்த டெஸ்ட் எடுத்திருக்காங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிட்டுட்டு எடுக்க சொல்லியிருக்காங்க, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. இப்போ ஒரே இட்லி ஊற்றியாச்சு, அடுத்த எடை ரெடி பண்ணியாச்சு. இப்போ அம்மா வந்து உருளைக்கிழங்கு குருமா வைக்க போகிறாங்க. அது எப்படி வைக்கிறாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. எனக்கும் ஏன்னா வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தனால நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதனால சரி அம்மா எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அம்மா எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. பட்டை கிராம்பு அதெல்லாம் போட்டுக்கலாம்.
பட்டை கிராம்பு காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம்.
வெங்காயத்தை வந்து நீள நீளமாக இருந்துச்சு
ஆமாம், நீள நீளமாக வெங்காயம் அரியணும், பெரிய வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறம் வதங்கினோடனே தக்காளியையும் பச்சை மிளகாயும் போட்டுக்க வேண்டியதான். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து உருளைக்கிழங்கு மசி போட்டுக்கலாம். மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கை போட்டுக்கலாம். தேங்காய், சோம்பு, கசகசா, பச்சை மிளகா ரெண்டு, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிருக்கேன்.
போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம இதையும் ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் தேவைன்னா அது போடுவாங்க. இது வெள்ளை குருமா இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கலர் தேவையில்ல, அதனால நான் மஞ்சத்தூள்லாம் போட மாட்டேன். இல்லை நீங்கள் மஞ்சத்தூள் போடணுன்னு தான் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை கலக்கி விட்டு நமக்கு வேணுங்கிற அளவு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரொம்ப கொல கொலப்பாக இருக்குது.
பொட்டுக்கடலை போட்டனால கொஞ்சம்
இதில் வந்து நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் மட்டும் ஒரு பிஞ்சு போட்டுக்குவோம். இப்போ கொஞ்சம் மட்டும் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம்.
ரொம்ப கொதியவேணா, லைட்டாக கொஞ்சம் போதும்.
ம்.
தேவையான தண்ணி ஊற்றி இப்போ அவ்வளோதான், வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அதுக்கு வந்து வதக்காத கார சட்னி அரைச்சிட்டு வரேன். அவ்வளோதான், வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு வந்து வதக்காத தக்காளி சட்னி. இங்கே வந்து பரமேசித்தி வந்து மாத்திரை போடணும் அப்படின்ட்டு இட்லி கேட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து இட்லி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அம்மாவுக்கு வந்து டிஃபனும் கட்டியாச்சு. இப்போ அம்மா கிளம்ப போகிறாங்க. அப்பா அடுத்து வந்து க்ளீன் பண்ணியாச்சு. போர்வை எல்லாத்தையும் வந்து துவைச்சி போட்டிருக்கேன். இது காஞ்சிடுச்சு. மணி வந்து ஒன்றாயிடுச்சு. நான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறதுக்கும் அப்புறம் வந்து எல்லோரும் வந்து சாப்பிட வருவாங்க அப்படின்ட்டு அப்பாய்க்கு வந்துட்டு ரெண்டு குளுக்கோஸ் மட்டும் போட்டுட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதனால வந்து குளுக்கோஸ் போட்டுட்ருக்காங்க. என்ன சமையல்னு பார்க்கலாம். மதியானம் சமைச்சிட்டேன், என்ன சாப்பிட வரணும்னு. சாதம், அப்புறம் ரசம், அப்புறம் கேரட்டு பீன்ஸ் பொரியல், அப்புறம் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு, புளிக்குழம்பு, பீன்ஸு, ரசம், சாதம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சரியாக சாப்பிடாதனால கொஞ்சம் சத்து மட்டும் இல்லை அப்படின்றதுக்காக குளுக்கோஸ் போட்டுட்டு அமுச்சுட்றேன்னு சொன்னாங்களாம். பத்து மணிக்கே முடிச்சிட்டாங்க. அதனால இவ்வளோ நேரம் குளுக்கோஸ் ஏறிச்சு. அதனால இப்போ இனிமேல் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க. அதனால அப்பா நல்லா இருக்காங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. காலையிலேருந்து ஃபுல் டே அவ்வளோதான் எனக்கு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து விசாகனை தூக்கிட்டு சுற்றினா கரெக்டாக போயிடும். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.